கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. Vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். யோனாவின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் அதன் 6ஆம் வசனம். அப்பொழுது மாலுமி அவனிடத்தில் வந்து, நீ நித்திரை பண்ணுகிறது என்ன? எழுந்திருந்து உன் தேவனை நோக்கி வேண்டிக்கொள். நாம் அழிந்து போகாதபடிக்கு சுவாமி ஒருவேளை நம்மை நினைத்தருளுவார் என்றான். பாருங்க, யோனாவின் சம்பவம் நம்ம அநேகருக்கு தெரிந்த ஒரு சம்பவம். யோனா என்ன செய்கிறார்? நினிவே என்கிற பட்டணத்திற்கு போய் அந்த ஜனங்களுக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் சொல்லி அந்த ஜனங்களை எச்சரிக்க வேண்டும் என்று தேவன் யோனாவுக்கு ஒரு வேலையை கொடுத்திருந்தார். அதை செய்யக்கூடாது என்பதற்காக யோனா தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகி தர்ஷீசுக்கு போகும்படி கப்பல் ஏறி இருக்கிறார். அதாவது நினிவேக்கு போகாம வேற தூரமான ஒரு இடத்துக்கு போக வேண்டும் என்று சொல்லி யோனா கப்பல் ஏறி இருக்கிறார். கப்பல் ஏறின யோனா என்ன செய்தார் அப்படின்னா, கப்பலின் கீழ்த்தட்டில் போய் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ரிலாக்ஸாக படுத்துக்கொண்டார். நல்லா படுத்துக்கொண்டு நித்திரை செய்கிறார். இப்போ கப்பல் அந்த சமுத்திரத்துல ஒரு மிகப்பெரிய புயல், அந்த சமுத்திரம் அலைகளால் கொந்தளிக்கிறது. அந்த சமுத்திரத்தை அடக்க முடியல, இவங்க கப்பலையும் வந்து கண்ட்ரோல்குள்ளே கொண்டு வர முடியல, சமுத்திரம் அடங்கலை. இப்போ இந்த சூழ்நிலையில கப்பலில் இருக்கிற மற்ற எல்லாரும் என்ன பண்றாங்க, தங்கள் தங்கள் தெய்வங்களை நோக்கி விண்ணப்பம் செய்கிறாங்க. ஆனால் யோனா மட்டும் படுத்து நித்திரை செய்து கொண்டிருக்கிறத பார்த்ததும் அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் டென்ஷன் ஆகி அவங்க வந்து யோனாவை எழுப்பி சொல்லுகிற வார்த்தை தான் இந்த வார்த்தை. மாலுமி எழுப்பி கேட்குறாரு, இப்படி தூங்கிட்டு இருக்கியே, நம்ம அழிஞ்சு போகாதபடிக்கு உன் கடவுளை நோக்கி நீயும் விண்ணப்பம் பண்ணு அப்படின்னு எழுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, யார் நிமித்தம் இந்த தேவ கோபம் நம்ம மேலே வந்திருக்குன்றத நம்ம கண்டுபிடிக்கும்படி சீட்டு போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு சீட்டு போட்டு பார்க்குறாங்க. பாருங்க, அவங்க தேவனை அறியாத ஜனங்கள் தான். ஆனால் அவங்களுக்கு புரியுது, ஏதோ ஒரு தெய்வ கோபம் இருக்கிறதுனால தான் இப்படி ஒரு ஆபத்து வந்திருக்கு, இவ்வளோ பேருடைய உயிருக்கு ஒரு பெரிய பங்கம் வந்திருக்கு அப்படின்றது அவங்களுக்கு புரியுது. எனவே அவங்க சீட்டு போட்டு பார்க்குறாங்க. சீட்டு யோனாவின் பேரில் விழுந்த பின்பு தான் யோனா சொல்றாரு, ஆமா இதுக்கு நான் தான் காரணம்னு எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் நல்லா இந்த சூழ்நிலையை கற்பனை பண்ணி பாருங்களேன். அந்த இடத்துல நீங்களும் நானும் இருந்திருந்தா நம்ம என்ன யோசித்திருப்போம்? அதாவது நினிவேக்கு போகணும் அப்படின்றது கர்த்தருடைய சித்தமாக இருந்தாலும் எனக்கு அது பிடிக்கலன்றதுக்காக நான் தர்ஷீஸ்க்கு கப்பல் ஏறிட்டேன், ஓகே. ஆனால் என் நிமித்தம் ஒரு புயல் கப்பலில் வந்திருக்கு, என் நிமித்தம் இந்த கப்பலில் இருக்கிற அத்தனை பேருடைய உயிரும் போக போகிறது, அவங்களுடைய பொருளாதாரம் பாதிக்கப்பட போகிறது, அது எனக்கு தெரிய வரும் பொழுது நான் என்ன செய்யணும்? நம்ம என்ன பண்ணியிருக்கணும்? அந்த இடத்துல யோனா என்ன பண்ணியிருக்கணும்? அவர் சொல்றாரு, என் நிமித்தம் தான் இந்த புயல் வந்துச்சுன்னு எனக்கு தெரியும், நீங்கள் என் நிமித்தம் தான் கஷ்டப்படுறீங்கன்றது எனக்கு தெரியும் அப்படின்னு தன் வாயை திறந்து சொல்லுகிற யோனாவுக்கு என்ன உணர்வு வரலை அப்படின்னா, ஐயோ என் நிமித்தம் இவ்வளோ உயிர்கள் மரிக்கக்கூடாது, இவங்க எந்த குற்றமும் செய்யலையே, எந்த பாவமும் செய்யலையே, என் நிமித்தம் ஏன் இவங்க வாழ்க்கையில் மரணம் சம்பவிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த புயல் உண்டான உடனேயே யோனா முழங்கால் படியிட்டு தேவனை நோக்கி மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டும். தேவனிடத்துல விண்ணப்பம் பண்ணியிருக்கணும். தேவனே, இப்போ நான் என்ன செய்யட்டும், நான் தெரியாமல் நான் துணிகரமாக தான் உங்கள் சமூகத்தை விட்டு விலகி வந்தேன், ஆனால் என் நிமித்தம் இவ்வளோ அப்பாவியான உயிர்கள் பலியாகிறது எனக்கு விருப்பம் இல்லை, எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்டிருக்கணும். ஏன் யோனாவால் கேட்க முடியலை தெரியுங்களா? யோனாவால் ஏன் கேட்க முடியல அப்படின்னா, யோனா தேவ சமூகத்தை விட்டு விலகிட்டார். எப்போ ஒரு நபர், ஒரு ஆவிக்குரியவன் தேவ சமூகத்தை விட்டு விலகுகிறானோ அதோட அந்த ஆவிக்குரியவனுடைய அந்த குட் குவாலிட்டிஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் விலக துவங்கும். ஏன்னா நம்ம எல்லாருமே மாம்சமான மனிதர்கள். நம்மை தேவன் புல் என்று நினைவு கூறுகிறார். நம்மளுடைய சுபாவம் வந்து இன்னைக்கு நம்ம ஒழுங்காக இருப்போம், நாளைக்கு நம்ம ஒழுங்காக இருப்போமா அப்படின்னு கேட்டால் அது நமக்கு தெரியாது. நாளைக்கும் நம்ம ஒழுங்காக இருக்கணும்னா இன்னைக்கு நம்ம ஒழுங்காக இருக்கிறதுக்கு நமக்கு உதவின அதே தேவன் நாளைக்கும் நமக்கு உதவினா தான் நம்மளால் ஒழுங்காக இருக்க முடியும். இல்லைன்னா நம்ம எல்லாருமே அந்த சூழ்நிலைக்கு கட்டுப்பட்டு நம்மளால் ஏதாவது ஒரு காரியத்தை செய்துவோம். இன்னைக்கு எத்தனையோ கொலைகள் நடக்கிறது. அந்த கொலைகளுடைய பின்னணி நீங்கள் கேட்டு பாருங்க. நான் கொலை செய்யணும்னு நினைக்கல, எனக்கு இருந்த ஆத்திரத்தில் நான் அப்படி செஞ்சிட்டேன், நான் ஏன் செஞ்சேன்னு இப்போ வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது மனிதனுடைய சுபாவம் வந்து ஒரு நிலையான சுபாவமே கிடையாது. அவனுக்குள்ள ஒரு குட் குவாலிட்டி இருக்குது, ஒரு நல்ல சுபாவம் காணப்படுது அப்படின்னா அதற்கு உதவி செய்கிறது தேவனுடைய சமூகம். அப்போது குறிப்பாக ஒரு ஆவிக்குரியவனை குறித்து நான் சொல்லுகிறேன். அப்போது ஒரு தேவ சமூகத்தை விட்டு ஒரு ஆவிக்குரியவன் விலகுகிறான் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவனுடைய சுபாவத்தில் நிறைய மாற்றங்கள் உண்டாகும். அவனுக்குள்ள அந்த நல்ல குணாதிசயங்கள் கெட்டு போகிறத நீங்கள் பார்க்க முடியும். பாருங்க, தன் நிமித்தம் அந்த கப்பல், அதாவது அந்த நாட்களில் வந்து சரக்குகளை எல்லாம் கப்பலில் தான் ஏற்றி கொண்டு போவாங்க. ஒரு கப்பல் மூழ்குச்சு அப்படின்னா இந்த சரக்கை வாங்கி ஏற்றி அனுப்பியிருக்கிற அந்த முதலாளிகளுக்கு ஏராளமான நஷ்டம் ஏற்படும். சிலர் அந்த நஷ்டத்தை தாங்க முடியாமல் தற்கொலை செய்து கொள்வாங்க. அடுத்தது அந்த கப்பலில் இருக்கக்கூடிய அத்தனை ஜீவனும் மரணிக்க போகிறது. அப்போது இதெல்லாம் யார் நிமித்தம் அப்படின்னா ஒரு யோனா நிமித்தம் பொழுது யோனாவுக்கு எவ்வளோ பயம் வந்திருக்கணும், அவருக்கு தூக்கம் எப்படி வந்துச்சு அந்த இடத்துல, அவர் அந்த பயத்தில் கர்த்தர் சமூகத்தில் அழுதுருக்கணும். அப்படி இல்லையா, ஆண்டவரே நீங்கள் எனக்காக இந்த புயலை நிறுத்துங்க, நான் மறுபடியும் கரைக்கு போகிறேன், ஏதாவது ஜெபம் யோனா செய்திருக்க வேண்டும். பாருங்க, இந்த தேவனை அறியாத ஜனங்கள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா தங்கள் தெய்வங்களை நோக்கி அவங்க ஜெபித்து கொண்டிருக்கிறாங்களாம், அதாவது விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கிறாங்களாம். ஆனா யோனா மட்டும் என்ன பண்றாரு அப்படின்னா தேவனை நோக்காம படுத்திருக்கிறதை நீங்க பார்க்க முடியும். அப்போ ஒன்ஸ் நம்ம தேவ சமூகத்தை விட்டு விலகணும் அப்படின்னா அடுத்து நமக்கு நடக்க போகிற மிகப்பெரிய ஆபத்து என்ன தெரியுங்களா? நமக்குள்ள இருக்கிற உணர்வுள்ள இருதயம் கட்டாயிரும். நம்ம இருதயத்துக்குள்ள கடினத்தன்மை வந்துவிடும். அதோடைய விளைவு என்ன அப்படின்னா யார் கெட்டாலும் பரவாயில்ல, நான் நினச்சது நடக்கணும் அப்படின்ற மனநிலைக்கு நம்ம வந்துடுவோம். பாருங்க, எவ்வளோ ஆபத்தான மனநிலை இல்லையா? எனவே தேவ பிள்ளைகளுக்கு நான் அன்பாய் ஒரு வார்த்தையை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அது என்ன அப்படின்னா, தேவ சமூகத்தை விட்டு விலகுகிறதான அந்த ஒரு மனநிலை நமக்கு ஒரு நாளும் வந்துவிடக்கூடாது. சில சமயங்களில் நமக்கு பிடிக்காத காரியங்களை ஆண்டவர் செய்ய சொல்கிறாரு. சிலருக்கு நல்லா ரெண்டு அடி கொடுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்வார், அவங்களுக்காக ஜெபம் பண்ணு அப்படின்னு. நமக்கு அது வெறுப்பாக இருக்கும். போங்க ஆண்டவர், நீங்கள் எப்பவுமே இப்படி தான் சொல்வீங்கன்னு சொல்லி ஜெபத்தை விட்டு எழுந்து வந்துட்டோம் அப்படின்னா அதோடு நம்ம கேரக்டரில் இருக்கக்கூடிய உணர்வுள்ள தன்மை மாற ஆரம்பித்து விடும். பாருங்க, ரொம்ப ஆபத்தான ஒரு காரியம் இல்லையா? இது வரைக்கும் நம்மளை வந்து ஒரு கேரக்டரில் பார்த்துருப்பாங்க. அந்த கேரக்டரு கம்ப்ளீட்டாக நம்மளை விட்டு விலகத்தக்கதாக நம்மளை வந்து பாவத்துக்குள்ளே நடத்திவிடும். எது? தேவ சமூகத்தை விட்டு விலகணும்னு நம்ம எடுக்கக்கூடியதான அந்த ஒரு தீர்மானம். எனவே தேவ சமூகம் அந்த எவ்வளோ முக்கியம், ஆண்டவரோடு வாழறது, ஆண்டவரோடு நடக்கிறது, ஜெபத்தில் தேவனோடு கூட பழகிறதுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அது விலகுச்சுன்னா நல்லா ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய கம்ப்ளீட் கேரக்டர் சேஞ்ச் ஆகும். ஃபஸ்ட்டு கட்டாக போகிறது நம்முடைய உணர்வுள்ள இருதயம். எனவே இதை குறித்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்போம். நம்ம யோனாவின் புத்தகத்தில் அநேக காரியங்கள் நீங்கள் பார்க்க முடியும். இன்றைக்கு ஆவியானவர் பேசின இந்த சத்தியத்தை நம்ம எடுத்துக்கொள்வோம். ஒரு நாளும் சமூகத்தை விட்டு விலகாத ஒரு வாழ்க்கையை வாஞ்சிப்போம். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, யோனா அவங்க சமூகத்தை விட்டு விலகின போது எப்படி அவருக்குள்ள இருக்கிற உணர்வு மங்கி போய் அவர் எல்லாருடைய மரணத்தை விட தன்னுடைய தீர்மானம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி ஆண்டவரே அப்படி அப்படி படுத்துக்கொண்டு நித்திரை செய்தாரோ, அப்படி எங்கள் வாழ்க்கையில் அந்த உணர்வு மங்குகிற தன்மை ஒரு நாளும் வரக்கூடாதுப்பா. ஆண்டவரே, நாங்கள் உணர்வுள்ளவர்களா, தேவ சமூகத்துக்கு எப்பொழுதும் ஆண்டவரே நெருங்கி இருக்கிறவர்களா, தேவ சமூகத்தில் இருக்கிறவங்களாய் காணப்பட எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்யுங்க. அப்படி செய்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.